எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. இன்று பாமகவுடைய விவசாயிகளுக்கான மாநில மாநாடு திருவண்ணாமலையில மாலை 4 மணிக்கு நடக்க இருக்கு. நடக்கிற இடம் வந்து திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரி இருக்கும். அந்த கல்லூரிக்கு பக்கத்துல தான் நடக்குது. முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் தெரியாத வன்னியர்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நீங்க ஆட்டோ பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மாநாட்டுக்கு போகலாம். அதை தாண்டி மாநாட்டோட ஏற்பாடுகள் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்தது. இன்னைக்கு வந்து குறைந்தபட்சம் மாநாட்டுல 10 லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து திரளாக காலையிலிருந்தே வந்து பல பகுதிகளிலிருந்து பாமகவுடைய மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு பாமக மாநாட்டுக்கு வந்துட்டு இருக்கிற அனைத்து வன்னியர்களும் இல்ல வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்களும் முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா வாங்க. ஏன்னா திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வர வாகனங்கள் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா தாக்குதலுக்கு உட்படுத்தலாம் அப்படின்ற திட்டம்லாம் வந்து போடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால முடிந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பா வாங்க. அதே போல வந்து வரிசையா வந்தீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4-5 வாகனங்கள் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா வந்து மாநாட்டுக்கு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்பட போறது கிடையாது, பயப்படவும் மாட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா வாங்க. ஏன்னா நாம வந்து பாதுகாப்பா வந்தா கூட அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டு நம்ம மேல வந்து பார்த்தீங்கன்னா பழியை தூக்கி போட்டு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வெறியர்களா சித்தரிக்கிறதுக்கான வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட்டுருவாங்க. அதனால முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய மாநாட்டுக்கு வர ஒட்டுமொத்த சொந்தங்களும் வந்து முடிந்த அளவுக்கு பாதுகாப்பா வாங்க. ஏன்னா திமுகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சதி நம்மளுக்கு நல்லாவே தெரியும், விடுதலை சிறுத்தைகளுடைய அரசியல் சதியும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்படி நல்லா தெரிஞ்ச நம்ம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா வரணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா 8 வருடங்கள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய மாநாடு ஒண்ணு பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ அதனால இந்த மாநாட்டு மேல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுக்கும் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு கண்ணு இருக்கும். அதனால ஏதாவது ஒரு அசம்பாவிதம் வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படின்ற எண்ணத்தோட இருப்பாங்க. அந்த எண்ணத்தை நாம முறியடிக்கணும் அப்படின்னா நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா வரணும். அதே போல வந்து பல பகுதிகளில் இருந்து மாநாட்டுக்கு வந்து நேற்றிருந்தே வர ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு காலையில இருந்தே கூட வந்து நம்ம பகுதிகளில் இருந்து கூட நிறைய வாகனங்கள் வந்து செல்றதை நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாலேயும் வந்து பாமகவுடைய மாநாட்டுக்கு வர முடியல அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா கை கொஞ்சம் அடிபட்டிருக்கு. அடிபட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு. அதனால வந்து என்னால வந்து பயணப்பட முடியல. ஏன்னா தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா வலி இருக்கிறதுனால என்னால வந்து பாமகவுடைய இந்த மாநாட்டுல கலந்துக்க முடியல. உண்மையாவே எனக்கு மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஏன்னா நான் பலமுறை காணொலி பதிவு பண்ணியிருக்கேன். தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து தங்களுடைய அரசியலை நிலைநிறுத்திக்கணும் அப்படின்னா, வன்னியர் இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாமக தொடர்ச்சியாக மாநாடுகள் நடத்தணும். அந்த மாநாட்டுகள் மூலமாக இந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் விழிப்புணர்வு மட்டும் கிடையாது, இன உணர்வும் வந்து பார்த்தீங்கன்னா கூடவே வரும். அதன் வழியாக நாம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அரசியல்ல பலமா வந்து பார்த்தீங்கன்னா மாறலாம் அப்படின்ற தொடர்ச்சியா நம்ம வந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அதன் விளிம்பா வந்து பார்த்தீங்கன்னா நாம இன்னைக்கு இங்க நடக்கிற வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு நம்மளால போக முடியல அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மிகப்பெரிய வருத்தமா இருக்கு. ஏன்னா நேற்று முன்தினம் தான் வந்து இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு. கொஞ்சம் அதிகப்படியா வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டதுனால வந்து கொஞ்சம் தையல் போடுற அளவுக்கு ஆயிடுச்சு கை. ஸோ அதனால முடிந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னால வர முடியல, வரணும் அப்படின்னு தான் நினைச்சேன். அதனால நேற்றே வந்து காணொலி பதிவு பண்ணதுலேயே நிறைய சொந்தங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகத்தான் இந்த பதில் நம்ம கொடுக்க விரும்புறோம். அதை தாண்டி முடிந்த அளவுக்கு பாமகவுடைய மாநாட்டுக்கு வர சொந்தங்கள் அனைவருமே வந்து ரொம்ப பாதுகாப்பா வாங்க. ஏன்னா நாம 8 வருடம் கழித்து நடத்த போற இந்த மாநாட்டுக்கு எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதம் நடத்தியே தீரணும் அப்படின்ற கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆட்களும் விடுதலை சிறுத்தை ஆட்களும் இருப்பாங்க. அதனால முடிந்த அளவுக்கு பாதுகாப்பாக மாநாட்டுக்கு வந்து மாலை 4 மணிக்கு நடக்க இருக்கிற மாநாட்டுல கலந்துகிட்டு விவசாயிகளுடைய பிரச்சனைகளையும் விவசாயிகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இதர எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. இந்த விழிப்புணர்வையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேருங்க அப்படின்னு அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களுக்கும் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் அன்பாக வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varmas சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.